மரியாதைக்குரிய முத்துசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய திரு சுகானந்தம் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய செல்வகுமார் அவர்களே, நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலரின் உதவியாளர் மரியாதைக்குரிய சுரேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற தேர்வு பிரிவினுடைய ஏடி மரியாதைக்குரிய கல்சாத் ராய் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளே, ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே பேசவே வேணாம் தான் சார்ட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு நாலரை மணிக்கு மீட்டிங் இருக்கு, நம்ம கொடுத்துட்டு போயிடலாம் சார் அப்படின்னு சொன்னேன். அதனால மைக் இருக்கிறதுனால நான் அரசியல் இல்லையா, மைக் இருந்தால் பேசி தான் ஆகணும். இப்போ வரவேற்புரையாற்றிய நம்ம சார் கூட சொன்னார், பிரபாகரன் பேருங்கிறது மிக பிரபலமான பேர், உலகமெல்லாம் பிரபலப்பட்ட பேர். அந்த பிரபாகரன் வேற, இந்த பிரபாகரன் வேற. நான் வந்து சட்டமன்ற பிரபாகரன், உங்களுக்காக உழைக்கக்கூடிய, சமூக சேவைக்காக இருக்கக்கூடிய பிரபாகரன். அவர் மிகப்பெரிய தலைவர் அந்த பிரபாகரன். எனவே அவர் சொல்ற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் இல்லை, சாதாரண ஆள் தான். சரிங்களா? இந்த தமிழக அரசுல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உங்களுக்கு எல்லாம் பணி ஆற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த தமிழக முதல்வரோட ஆட்சியில மிகச் சிறப்பாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அத்தனை பேரும் மாணவர்கள் அத்தனை பேரும் அதையெல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். மாணவ மாணவிகள் வந்தோம், ஸ்கூலுக்கு போனோம், படிச்சோம் அப்படின்னா இல்லாம அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இது நமக்கான அரசாங்கமா, நமக்கான திட்டங்களை வைக்கின்ற அரசாங்கமா, இல்லை இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் இதை விட அதிகமாக செய்ததா அப்படின்றதெல்லாம் பார்க்கக்கூடிய மாணவ மாணவிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னோட ஆசை. ஏனென்றால் பல்வேறு திட்டங்களை உங்களுக்காக நமது சிஇஓ அவர்கள் சொன்னது போல புதுமை பெண் திட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படித்தா, அரசு பள்ளியில படித்தா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு நாங்கள் சொல்லி ஆரம்பிச்சு இப்ப அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகளும் கொடுத்துருக்கோம். அதுல உள்ள மாணவிகளும் நம்ம வந்து பயன்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடனே மாணவிகளுக்கு கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க மாணவர்கள் கேட்டாங்க. உடனே மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அரசு உதவி பெறும் பள்ளியா இருந்தாலும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டம் என்று மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அரசாங்கம் தான் இருக்குது. அதே போல இந்த இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இந்த இந்த பள்ளிக்கு நான் ரெண்டு முறை மூன்று முறை நான் வந்து நானே நேரில் கொடுத்திருக்கிறேன். மிக உன்னதமான திட்டம் தமிழக முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் இது. இந்த திட்டம் ஏன் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற கிராமத்து மாணவர்கள் உடனடியாக காலையிலே நேரம் தவறாமல் பள்ளிக்கு வர வேண்டும் என்பதற்காக இதை கொடுத்துருக்காங்க. இதனால பாதுகாப்போட நீங்க எல்லாம் வரணும். பல்வேறு திட்டங்கள் தமிழக முதல்வர் உங்களுக்காக கொடுத்திருக்காரு. காலை உணவு திட்டம், ஐந்தாம் வகுப்பு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம்லாம் கிடையாது. காலையில வீட்டுல சாப்பிட்றோம், சாப்பிடலையா வீட்டுல வந்து படிக்க வேண்டியது மதிய உணவு மட்டும்தான். அது எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு, அதை நம்ம மதிய உணவாக கொடுக்குறோம். ஆனா இதை நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு பள்ளிக்கு செல்லும் பொழுது மாணவ மாணவிகளை அழைத்து, நீங்க எல்லாம் சாப்பிட்டு வந்தியா காலையில? கேஷுவலா என்ன சாப்பிட்டேன்னு கேட்டா நான் சாப்பிட்டு வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஏன் சாப்பிட்டு வரலன்னு பாருங்க, எத்தனை பேர் சாப்பிட்டு வரல கை தூக்கணும்னு ஒரு நாலஞ்சு பேர் கை தூக்கிட்டாங்க. நம்ம காலையிலேயே மாணவர்கள் சாப்பிடாம வந்தா எப்படி படிப்பாங்க அப்படின்ட்டு இந்த இந்த தம்பி கூட சாப்பிட்டு உனக்கு இஷ்டம் பண்ணுவாங்க. காலையில சாப்பிடாம இத்தனை பேர் வராங்களே, அவரோட அறிவுத்திறன் எப்படி வளர்றது? அதனால காலை உணவு திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி மாணவர்களோட அறிவுத்திறன் வளர்வதற்காக அந்த திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் உருவாக்கி அந்த திட்டம் மிக பிரபலமா மாணவர்களும் பாராட்டக்கூடிய அளவில், பெற்றோர்களும் பாராட்டக்கூடிய அளவில், தமிழகம் பாராட்டக்கூடிய அளவில் அந்த திட்டம் செயல்பட்டு வருகிறார். இதை பார்த்த கனடா நாட்டு அதிபர் இங்கே வந்து அந்த திட்டத்தை பார்த்து அவர் நாட்டில் கனடா நாட்டில் போய் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்பட்டு வருகிறார். கனடா நாட்டில் மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களுக்கு வந்து பார்த்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். பல்வேறு திட்டங்களை இந்த மாநிலத்தை பார்த்து செய்யக்கூடிய அளவில் தான் இந்த தமிழக அரசு மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டம். கிராமத்திலிருந்து வர மாணவ மாணவிகள் கட்டாயம் இங்க நகரத்திலையும் கொடுக்குறோம். யார் யாருக்கு அது எலிஜிபிளா இருக்கோ அந்த ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையாக அதை கொடுக்கிறார். இதை பார்த்துதான் கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களில் அதை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இலவச பேருந்து பயணம், பெண்கள் வந்து எங்க வேணாலும் போகலாம். இப்ப அவங்க வீட்டுல இருந்து இப்ப நகரத்துக்கு போகலாம், நகரத்துல இருந்து அவங்க பக்கத்து கிராமத்துக்கு போகலாம். இது போல இலவச பேருந்து பயண திட்டத்தை கொடுக்கிறார். இதையெல்லாம் மற்றவர்கள் விமர்சனம் செய்யலாம். இதெல்லாம் தேவையா, நாங்க கேட்டோமா, இலவசம் கேட்டோமா, பேருந்து பயணம் கேட்டோமா, மாதம் ஆயிரம் கேட்டோமான்னு வந்து சொல்லலாம். ஆனா அதை பயன்படுத்துகின்ற மாணவர்களுக்கும் அதை பயன்படுத்துகின்ற அந்த மகளிருக்கும் அதை பயன்படுத்துகின்ற அந்த பெண்களுக்கும் தான் தெரியும் இந்த திட்டம் தேவையா தேவையில்லையா என்பது தெரியும். ஆயிரம் விமர்சனம் வந்தாலும் தமிழக முதல்வர் அவர்கள் உங்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் மிகச் சிறப்பாக செயல்படுத்தி வந்து வந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்ப கூட அவர் தமிழ் தமிழக முதல்வர் எங்க போயிருக்காரு தெரியுமா? இருக்காது அமெரிக்கா எதுக்கு போயிருக்காரு சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அமெரிக்கா எதுக்கு போயிருக்காரு? சுற்றி பார்க்கவா? டூர்? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க தம்பி, ஒன்றும் தப்பு இல்லை. படிக்க போயிருக்காரு. அப்புறம் வேற வேற? தொழில்துறையை மேம்படுத்துவதற்காக. சூப்பர், பரவாயில்ல. அதாவது தொழில் தொழிலை வந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து முதலீடு. ஏன் முதல்ல வெளிநாட்டிலிருந்து முதலீடு ஈர்க்கணும்? மத்திய அரசாங்கம் நமக்கு சப்போர்ட் பண்ணல, நமக்கு பணம் கொடுக்கல, வரியை நம்ம கிட்ட வாங்குறாங்க, திருப்பி நமக்கு தர மாட்டாங்க. அதுல ஏதாவது ஒரு முதலீடை ஈர்த்து இந்த நாட்டை வளப்படுத்த வேண்டும், ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி என்பதை வந்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அவர் சென்றிருக்கிறார். அதே போல இந்த பகுதியில் ஒரு சிப்காட் தொழிற்சாலை வந்திருக்கு, யாருக்கா தெரியுமா? ஒரு தொழிற்சாலை இந்த பெரம்பலூருக்கு வந்திருக்கிறது, யாருக்கா தெரியுமா?
எழுந்து சொல்லு.
காலனி தயாரிக்கின்ற தொழிற்சாலை. பரவாயில்ல, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கு.
அதாவது பெரம்பலூர்ல இளையூர் சிப்காட் தொழிற்சாலை என்ற ஒரு தொழிற்சாலை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வர் நேரிலே வந்து அடிக்கல் நாட்டி அந்த பகுதியிலே ஒரே வருடத்தில் அந்த திட்டத்தை செயல்படுத்தி உற்பத்தியை துவக்கி இருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி கோத்தாரி பீனிக்ஸ் என்ற ஒரு நிறுவனம் வந்து அந்த காலணி தயாரிக்கும் தொழிற்சாலையை வந்து வந்திருக்கு. இப்பதான் முதல் தொழிற்சாலையா வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது தொழிற்சாலை வர இருக்கிறது. இருபதாயிரம் முப்பதாயிரம் வேலைவாய்ப்பு தரக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக அது திகழப் போகிறது. பெரம்பலூருக்கு ஒரு வரப்பிரசாதமான திட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றிலே எம்ஆர்எஃப் தொழிற்சாலையை கொண்டு வந்தவர் திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இதே முதல்வர் தான் கொண்டு வந்தார், முத்தமிழர் கலைஞர் கொண்டு வந்தாரு. அதே போல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி பொறுப்பேற்றவர் இப்போ ஒரு இங்க ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி, அதாவது சிப்காட் தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்கிறார். ஏன் அதை நாங்க சொன்னோம்னா, எங்கெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு கிடைக்காதோ அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு தேவையில்லை. கட்டாயம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய அந்த தொழிற்சாலை தான் நீங்க வர இருக்கிறது. எனவே நீங்கள் அத்தனை பேரும் கவலைப்படாமல் நன்றாக படிங்க. உங்க பேரண்ட்ஸுக்கு வந்து நீங்க நல்ல பிள்ளையா வரணும், நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் தான் நினைப்பாங்க. அதனால நீங்கள் அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவர்களாக வளர்ந்து நீங்கள் அத்தனை பேரும் மிகச் சிறப்பாக படித்து நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும். எனவே நீங்கள் அத்தனை பேரும் வாழ்க்கையில மிகச்சிறந்த மாணவர்களாக வழங்க விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ கூட தமிழக அரசு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவுல உங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி என்ற திட்டத்தை கொடுத்திருக்காங்க. எனவே பயன்பெறும் அத்தனை மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்க்கையிலே நீங்கள் மிகச்சிறந்த மாணவர்களாக வர வேண்டும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பக்கம் அப்படியே சார், சார் இந்த பக்கம் அப்படியே ப்ளீஸ்.